நான் ரிட்டயர் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இந்த கையில விபூதி பூசி பூசி கரைப்பட்டிருக்க தவிர வேற எந்த கரையும் பட்டதே இல்லை. முருகா, அந்த முருகன் இருக்கிற வரைக்கும், இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அடியேன் இருக்கிற வரைக்கும், மந்திரி சொன்னாரு சந்தனக்கட்டையை விட்டுட்டேன், எம்எல்ஏ சொன்னாரு சாராயக்காரனை பிடிக்கல, அது கிஞ்சங்கிற கொஞ்சம் நியூஸ் என் காதுல விழுந்தாலும் போதும், எந்த பயமாவனா இருந்தாலும் சரி நான் சிவியர் ஆக்ஷன் எடுப்பேன். Be careful.
Yes sir.
என்னையா அது கழுத்துல கொட்டை நெத்தியில பட்டை?
எல்லாம் டிஎஸ்பி ஐயா தயவு.
உன் பக்தி பஜனை எல்லாம் வீட்டுல வச்சுக்க. உன் கிறுக்குத்தனத்தெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டு. நான் ரொம்ப சீரியஸ் ஆக்ஷன் எடுப்பேன். Be careful.
ஐயா, மெயின் ரோட்ல இருந்து 100 கிலோமீட்டர் வந்துட்டோம். மண் ரோடு கூட கிடையாது. இப்படி பாறையும் கல்லு முள்ளுமா இருக்கு. இதுல வண்டி ஓட்டினா என்ன ஆகுறது?
ஏப்பா, மனித சஞ்சாரமே இல்லாத இடம்னா ரோடு போட்டு வச்சிருப்பாங்களா?
நீ வக்கனையா பேசாத. நீ வழிய மறந்துட்ட, அது நீ முழிக்கிற முடியல தெரியுது.
அதை மட்டும் நீ என்கிட்ட சொல்லாத. இங்க இருக்கிற ஒவ்வொரு கல்லும் மரமும் செடியும் கொடியும் எனக்கு மனப்பாடம். ஆப்டர் டிரைவர் என்கிட்ட எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க நீ.
மாதவா, அவன் சொல்றபடி ஓட்டி தொலைடா.
ஓட்டுறையா ஓட்டுறேன். ஆனா இந்த ஆள் நம்மள எங்கேயோ கொண்டு நிறுத்த போறேன்.
அப்படி வா, நான் சொல்ற வரைக்கும் நீ நிப்பாட்டாத, ஓட்டு.
ஓட்டுறேன் வாணி.
நான் ரொம்ப சீரியஸா சொல்றேன், இங்க நிப்பாட்டாத, கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு.
யோ, இறங்க கீழ.
நான் இறங்கணும்?
அடி பல்லுக்கெல்லாம் உடைச்சிரு, இறங்க கீழ.
இருப்பா, இருயா.
என்ன கண்ணை மூடிட்டு கார் ஓட்டி போக சொன்னல, நீ வா வாங்க வா போ. அங்க பாரு, அங்க பாரு. இப்ப நீ கண்ணை மூடிட்டு நடக்கல, உன்னை உருட்டி விட்டுருவேன்.
இருப்பா இருப்பா இருப்பா. நான் பார்த்து வச்ச இடத்துல ரோடு இருந்துச்சு.
இருந்துச்சா? நகர்றா. அப்பா, நீ பார்த்து வச்ச இடம் இது இல்ல.
ரோடு மட்டும் இருந்துச்சுன்னா அதே இடம் தான்.
இவன் நம்மள கொன்னுட்டான்டா.
ஐயா, இந்த ஆள் சொன்ன வழியெல்லாம் காரை ஓட்டி பெட்ரோல் ஏகதேசம் தீந்து போச்சு. மலையை விட்டு இறங்குறது கூட பெட்ரோல் கிடையாது. இப்ப நம்ம எப்படி ஊர் போய் சேர்றது?
அதோ யாரோ வர்றாங்களே. ஐயா,
இந்த காரை எப்படி இங்க கொண்டாந்தீங்க? ரோடே கிடையாது.
இந்த மாங்காய் மடையன் பேச்ச கட்டிட்டு தெரியாதனமா இங்க வந்துட்டோம். சார், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோ?
ஆமா.
திரும்பி போறதுக்கு கொஞ்சம் பெட்ரோல் கிடைக்க வழி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
பெட்ரோல் தானே, இப்படி லெப்ட்ல போய் ரைட்ல போனா.
ஐயா, இப்ப சொல்லுங்க.
நீங்க நேரா போய் லெப்ட்ல திரும்பினாலே அங்க ஆதிவாசிங்க இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா குறுக்கு வழியா நடந்து போய் உங்களுக்கு பெட்ரோல் வாங்கி கொடுத்துருவாங்க.
ரொம்ப நன்றி.
ஏயா, இவங்க ஓடுறத பார்த்தா நம்மளை பார்த்து பயப்படுற மாதிரி தெரியுதே. என்ன அங்க பாரு.
ஐயா வாங்க வாங்க. நாங்க வழி தவறி வந்துட்டோம். உங்ககிட்ட சொன்னா பெட்ரோல் கிடைக்கும்னு ரேஞ்சர் சொன்னாரு, அதனாலதான் வந்தோம். பயப்படாதீங்க, வாங்க.
கும்பிடு சாமி, வாங்க சாமி, வாங்க சாமி.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்
ஏ புள்ள, ஐயாவுக்கு தேனும் பாலும் பரா கொண்டு வந்து கொடுப்புள்ள. கிழங்கு சாப்பிடு சாமி, கிழங்கு
இருக்கட்டும் இருக்கட்டும். இரியா, வாயிலே தெரிஞ்சிடும் அவருக்கு. இரியா.
நல்லா ருசியா இருக்கு, சாப்பிடு சாமி, சாப்பிடு சாமி.
உங்க எல்லாருக்கும் இவங்கதான் அம்மாவா?
இல்ல சாமி, நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்க. இது மூத்த அண்ணன், இது தங்கச்சி, கடைசி தங்கச்சி.
இவருக்கு இது தங்கச்சியா?
ஆமா சாமி, வயசு 13.
வெறும் 13?
ஆமா சாமி.
13னா பக்கத்துல உட்காரு. என்ன சாப்பிடுற?
கிழங்கு.
அதுதான் வயசுக்கு மீறின சைஸ். என்ன கிழங்கு? அப்ப
பழம் நல்லா இருக்குப்பா, இந்தா ரெண்டு சாப்பிடு.
பழம் தின்னுட்டு தான் ஊருக்கு போக வேணாமா? பெட்ரோலுக்கு ஏற்பாடு பண்ணுங்கய்யா.
ஆமா, அத நான் மறந்துட்டேனே. ஐயா, கொஞ்சம் பெட்ரோல் வேணுமே.
என்ன கூட சாமி வாங்கி வர சொல்றேன். அண்ணே போய் வாங்கிட்டு வாங்க அண்ணே. அண்ணே பரபரப்பட போய் சீக்கிரமா வாங்கண்ணே.
ஐயா, வண்டி வண்டியாவா இருக்கு. இந்த ஆள் வேற வெத்தலாக போட்டு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிட்டான். வண்டி கழுவ தண்ணி எங்க கிடைக்கும்?
சாமி இப்படி நேரா போய் இடதால திரும்பினா தண்ணி இருக்குமுங்க, கழுவி போட்டு வரலாமுங்க.
போனா வரமாட்டான் எனக்கு தெரியும். ஐயா வாங்க, வட்டியும் கழியாச்சு, பெட்ரோலும் வந்தாச்சு, உடனே பரப்படுங்க. வாங்க வாங்க, கடை கட்டே.
யோ தரகு ஏரியா. ஐயா, இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க நிலம் வாங்கியே ஆகணும்.
என்னப்பா அது, வந்தப்ப இந்த இடமே பிடிக்கலன்னு சொன்ன, இப்ப?
அது அப்ப நான் கார்களை போயிருந்தேன் இல்லையா?
ஆமா.
இயற்கை தேவி அப்படியே கொலுவு இருக்கா. நான் செத்தாலும் இங்கதான் சாவேன்.
டேய், ஏன்டா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறேன்? உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்க அவ்வளவு தானே?
ரொம்ப.
உற்று வாங்கி போட்டுறேன்.
போய்கிட்டே இருக்கியே, எங்க? யாராவது இருக்காங்களா? பதுங்கி பதுங்கி போறியா? ஆஹா, திரும்பியே படுத்திருக்கியே, ஒரு முத்தம் கொடுக்கூடாத? நீ கொடுக்கட்டா என்ன, நான் கொடுத்துறேன். என்ன முழுமுலா குத்துது? நான் கரடி இல்ல, மனுஷன்தான். கரடியா? ஐயோ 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 ஐயோ. என்னங்க, அவன் நேரம் குளிச்சிட்டு வந்திருப்பாங்க, வாங்க போகலாம்.
திரும்பிடலாங்கிறியா?
ஆமாங்க,
சரி வா.
தப்பிச்ச.
எப்பரியா, ஒரு பொண்ணு தூக்கு போட்டுக்க போற. ஏப்பா பிடி பிடி, சீக்கிரம் இறங்குமா, இறங்கு.
என்ன பண்ணுவா நீ?
என்ன வா வா.
அடுத்த போய் தூக்க மாட்டேங்கிறவியா? ஐயோ அம்மா, எப்பா, ஐயோ,
அடாடாடாடா, ஐயோ ஏன் நீ வேற சுருக்க மாட்டேன், ஏன் உயிரை வாங்குற? வாயா அப்படி.
தூக்குங்க, தூக்கிடுச்சு.
வாமா வா. இந்த வயசுல எதுக்காகமா நீ தூக்கு போட்டுக்கணும்?
வந்து என் மேல ஒருத்தர் ஆசைப்பட்டாரு.
அட சொல்லுமா, விடிஞ்சிட போகுது. நீ எப்படி?
நானும் தான்.
அப்புறம் மேல?
யோ, மேல என்ன கீழே என்னய்யா? ரெண்டு பேரும் ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அதுக்கு நான் ஊ சொல்லிட்டேன்.
அவர் எப்படி?
ஓஹோன்னு சொல்லிட்டாரு.
ஏன் அப்படி?
அவர் நாட்டாளு, நான் காட்டு பொண்ணு. என்ன கட்டி வைக்க அவங்க அப்பா சம்மதிக்க மாட்டாராம்.
எங்கம்மா இருக்கான் அந்த பையன்?
என்னங்க உங்க ஓட்டுநரு இல்ல உங்க புள்ள?
ஏமா இந்த பையன் தான் உங்ககிட்ட அப்படி சொன்னதா?
ம்.
ஏய்
ஏங்க பொண்ண ஒசந்த இடமா பாருன்னு சொன்னீங்களே, இப்ப இவர் ஏறி இருக்க இடத்த மேட்ச் பண்ணி தான் சொன்னீங்களா?
வாய முடியா.
மூணு சகட்டு மேனிக்கு வியாபாரமோ கபாயோ?
Dubai. Okay, you can go.
என்ன பிச்சை இருக்கிறாங்க?
வணக்கம் சொல்றாங்க செக்ரட்டரி. அவங்கள அந்த பக்கமா அழைச்சிட்டு போ. Yes sir. Come on come on.
தம்புடிக்கு தம்புடி லாபமோ?
Figure எல்லாம் எப்படி?
அடச்சே, இதெல்லாம் பேராயா? ஒண்ணு ஒண்ணு என்னாட்டம் ரோட்டு ரோலர் மாதிரியா இருக்கு. இத போய் இப்ப நான் காட்டுல ஒரு பிகரை பார்த்துட்டு வந்தேன்.
எப்படி எப்படி?
ரவிவர்மா பெயிண்டிங்.
அப்படியா?
அவ எச்சி முழுங்கினா எந்தெந்த வழியா உள்ள போகுதுன்னு தெரியும்யா. Natural beauty. அவளை மட்டும் வெளிநாட்டுக்காரன் பார்த்தா கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடுவான். கோடிக்கணக்குல டாலர்.
ஆளு வேறையா இருக்க. அது நம்ம குண்டையா வர.
அப்படிங்க.
என்ன சாமி சங்கதி?
இவர் இருக்காரு மாப்பிள்ளையோட அண்ணன். பெரியவர் என்ன சொன்னார்னா, நாளைக்கு நாள் நல்லா இருக்கான், டவுன்ல போய் ரெஜிஸ்டர் கல்யாணத்தை முடிச்சிட்டு இங்க வந்து உங்க ஜாதி முறைப்படியே கல்யாணத்தை முடிக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதனால பொண்ணை கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு.
அப்படியா சாமி? மைனா, நீ மகராசியா இருக்கணுமா சாமி. இது உங்க சொத்து, உங்க பொண்ணு. இப்பவே வேணுமா ஆயிட்டு போங்க சாமி.
ஆமா, இனிமே எங்க சொத்து தான். வா
மைனா, போயிட்டு வாமா, நான் பாத்துக்கிறேமா. போயிட்டு வாமா.
போமா
மைனா, நான் பாத்துக்கிறேமா.
அப்பதானே நீங்க வந்து என்ன காப்பாத்தினீங்க.
முருகா முருகா.
சார்
பயப்படாதம்மா.
சார்.
எஸ்.
இந்த பொண்ணு இவ்வளவு மேட்டர் சொன்னாலே அத பத்தி அப்புறம் பேசலாம். இவள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என் கடைசி பொண்ணுக்கு வயசு 5. இவளை பார்க்கும் போது என் பொண்ணு ஞாபகம் தான் வருது. கள்ளம் கபடம் இல்லாம உள்ளத்துல உள்ளதை அப்படியே கொட்டுறாம.
சார் சார், என் நினைப்பு அதான் சார். சார், அவ சொன்ன மேட்டரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த பொண்ணு சொன்னதுல ரெண்டு குரூப் வருதா?
ஆமா.
என்ன பொறுத்த அளவுல ரெண்டு குரூப்புமே ஃப்ராடு.
எப்படி சார்?
ஆமா, ஃபர்ஸ்ட் குரூப்ல போன ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டாவது குரூப் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஆளே கடத்திட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லா பசங்களுமே அயோக்கிய பசங்க தான்.
பத்தி அப்படிலாம் சொல்லாதீங்க, அது நல்லது, கடவுளு.
நீ சும்மா இருமா. நீ காட்டிலே பிறந்து வளர்ந்த பொண்ணு. இப்ப நாட்டுல உள்ள பசங்களை பத்தி உனக்கு தெரியுமா? எல்லா பசங்களுமே பொம்பளை வச்சு பொழப்பு நடத்த நினைக்கிறானுங்க. இப்படி எத்தனை கேஸ் வருது? ரிமாண்ட்ல வச்சு நான் டயர்ட் ஆயிட்டேன்.
கொஞ்சம் சும்மா இருங்க சார், இந்த கேஸ் வேற. அது சரி, கார் மச்சான் நல்லவர்னு எப்படிமா சொல்ற?
நீங்க பொம்பளை தானா?
ஆமா, நான் பொம்பளை தான். அதுல என்ன சந்தேகம்?
இல்ல, அங்க சண்டை போட்டீங்கல்ல?
ஆமா.
அப்பவே நீங்க ஆம்பளையா பொம்பளையான்னு சந்தேகம் வந்துச்சு.
கடவுளே,
இப்ப இந்த உடுப்ப வேற போட்டிருக்கீங்களா? ரொம்ப சந்தேகமா இருக்கு.
நீ பொம்பளை தாங்கிற நம்பிக்கை ஏற்படாம அந்த பொண்ணு எதுவும் சொல்லாத போல இருக்கு. வேணும்னா நான் அப்படி ஒதுங்கிக்கிறேன். நீ பொம்பளை வாங்குற லைட்டா நிரூபிக்கிறேன்.
ஐயோ, கொஞ்சம் சும்மா இருங்க சார். இத பாருமா, நான் பொம்பளையே தான், சத்தியமா சொல்றேன். ஆமா, கார வச்சா நல்லவர்னு நீ எப்படிமா சொல்ற?
இப்படி கொஞ்சம் வாங்கல. நான் ஆத்துல குளிச்சுட்டு என் துணியெல்லாம் காய போட்டிருந்தேனா, அப்போ அப்படியே ஒரு காத்தடிச்சு என் துணியெல்லாம் பறந்து போயிடுச்சு. அப்ப அந்த கார வச்சான் வந்து என் துணியெல்லாம் எடுத்து என்ன பார்க்காம இப்படி கொடுத்துச்சு. கெட்டவங்களா இருந்தா அப்படி எல்லாம் செய்வாங்களா?
என்ன சார்?
ஏன் காதலையும் விழுந்துச்சு. இப்ப அந்த பொண்ணு சொன்னதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? குரூப் நம்பர் 1ல ஒரே ஒரு நல்லவர் இருக்கான்னு தெரியுது. கையில காசு இல்லாதனால கல்யாணத்தை தள்ளி போட்டுருக்கலாம் இல்லையா?
சார், எஸ்பி வந்திருக்காரு, வாங்க.
ஐஜி இன்ஸ்பெக்ஷனுக்கு வரதா தகவல் வந்திருக்கு. அவர் எந்த கேஸ பத்தி என்ன ஃபைல் கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். தயாரா இருங்க.
Yes sir.
எங்க சார் அந்த பொண்ணை காணோம்?
லாக்கப்லயும் காணா. ஒருவேளை பின்வழியா ஓடி இருப்பாளோ?
இருக்கலாம், வாங்க தேடி பார்க்கலாம்.
எஸ்.
ஏய், எங்க ஓடுற?
எதுக்கா இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த?
இப்ப வந்தார்ல, அவரு மறுபடியும் வருவாரா?
ஏம்பா, அவர் வந்தா உனக்கு என்னம்மா?
அவரு அந்த வீட்டுல அவரு நிறைய குடிச்சிட்டு என்ன என்ன அங்கிருந்துதான் தப்பிச்சு ஓடி வந்தேன்.
இவ சொல்றது கேக்குறப்போ என் ரத்தமே கொதிக்குது சார். வேலையே பயிர மேய பாத்துருக்கு சார்.
இப்ப மேய பாத்திருக்கு, பல இடங்கள்ல மேஞ்சு ஜீரணிச்சு சாணியே போட்டிருக்கு. இந்த பாருமா, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி கிரிமினல் கேஸ்ல அந்த ஆண்டவன் முருகன் பாத்துக்குவான். 1ஆம் நம்பர் குரூப் யாருன்னு கண்டுபிடிச்சு இந்த பொண்ணை அவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டியது உன்னுடைய முதல் டியூட்டி. ஆமா
ஆமா சார்.
ஹலோ, நான் தான் புரோக்கர் பொன்னுச்சாமி பேசுறேன்.
நான் வேதநாயம் பேசுறேன்.
வேதனா ஐயாவா? நான் எங்கேயும் போகல, யாரையும் பார்க்கலங்க.
இப்போ உனக்கு நான் எதுக்கு போன் பண்றேன்னா, கூர்க்கு மலையில இருந்து ஒரு காஃபி எஸ்டேட்டுக்காரன் வித்துறேன்னு சொல்லி வந்து இங்க உட்கார்ந்திருக்கான். நீ உடனே வந்தீன்னா பேசி முடிச்சிடலாம்.
ஐயோ, இந்த விஷயத்தை யாரையும் சொல்லிடாதீங்க, மத்த புரோக்கர் எல்லாம் மொச்சிருவாங்க. அனுமார் கடலை தந்த மாதிரி உங்க வீட்டுக்கு ஒரே தாவ தாவி வந்துடுறேன்.
மாட்டிக்கிட்டான், பக்கத்துல தான் வீடு, இப்போ வந்துருவான்.
சரி, அவன் வர நேரத்துல நீங்க யாரும் இங்க இருக்க வேண்டாம். முக்கியமா மைனா அவன் கண்ணுல படவே கூடாது. போங்க
போங்க போங்க. காசு கேக்குது, வந்துட்டான்.
போங்க, குயிக்.
ஐயா ஐயா, I am great Ponnusamy coming. அரவிடு இங்கதானே இருப்பேன்னு போன் பண்ணாரு, காணோம். ஐயா ஐயா ஐயா, என்ன இன்ஸ்பெக்டர் வர? என்ன மூஞ்சிய கடுகடுன்னு வச்சுட்டு வர? எஸ்பியே நம்ம கையில, இவன் என்ன பிசாத்து? வாமா வா. என்ன உங்க எஸ்பி சவிக்கமா இருக்காரா?
தெரியுமா?
தெரியும் மாவா. நாங்க ரெண்டு பேரும் இப்படிக்கு இப்படி ஒரே பாட்டில் ஒரே படுக்கை. அதை விடு, ரொம்ப நாளா இன்ஸ்பெக்டராவே இருக்கே. அபிப்பிராயம் தான் சொல்லு, எஸ்பிக்கு ஒரே போன் தான் ப்ரொமோஷன் ஆயிடுவேன். என்ன நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். என்ன அட்ஜஸ்ட் பண்ணலாமா?
எந்திரிடா,
எந்திரி டாவா.
எந்திரிடா நாயே.
என்னது, நானும் எஸ்பி ஒரே பாட்டில் ஒரே படுக்கைன்னு சொன்னதுக்கு அப்புறமா
ஷட் அப். வாடா இப்படி.
வந்துட்டேன்.
நான் கேக்குறதுக்கு மரியாதையா உண்மையை சொல்லணும். காட்டுல இருந்து மைனாங்கிற பொண்ணை அழைச்சிட்டு வந்தல்ல, நீ மட்டும் இல்லடா, இன்னொருத்தனும் உன் கூட வந்தான்.
நானா? நீ யார் யாரையோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு. எனக்கு மைனாவும் தெரியாது நைனாவும் தெரியாது.
Don't know. இப்ப உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
என்னது, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ எதை எதையோ பேசிட்டு போற. நான் ஆணையிட்டால் உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தி விடுவேன். ஐயோ அம்மா, ஐயோ, நான் தான் காட்டுக்கு போனேன். என் கூட வந்தது ராஜாங்க தான். நாங்க ரெண்டு பேரும் தான் மைனா கூட்டிட்டு வந்தோம்.
எதுக்காக கூட்டிட்டு வந்த?
வந்து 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 சொல்லிடுறோம்மா, வெளிநாட்டு ஏற்றுமதிக்காக.
சொல்ல போறியா இல்லையா? இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா?
என்னம்மா?
நீ மட்டும் போய் மைனாவை அழைச்சிட்டு வந்து கொலை பண்ணிட்ட அப்படின்னு ராஜாங்கம் எஸ்பி கிட்ட ரிப்போர்ட் பண்ணிருக்காரு.
அம்மா
உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்லி எஸ்பி எனக்கு ஆர்டர் போட்டிருக்காரு. வா ஸ்டேஷனுக்கு.
வர்றம்மா. அங்க வந்து ராஜாங்கம் தான் நடிகை நந்தினியை கொலை பண்ணுனா அவனை அந்த எஸ்பி தான் காப்பாத்திக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் முன்னாடி போட்டு உடைச்சிட மாட்டேன்.
இது அப்படியே வந்து கோர்ட்ல சொல்வியா?
சட்ட சபையிலே சொல்லுவோம்மா.
சரி, உன்னை அப்ரூவரா வச்சு கேஸ் நடத்தி காப்பாத்தி விட்டுறேன்.
அதை செய்யுங்கம்மா.
மைனாவை கொண்டு வந்து எங்க விட்டீங்க?
வேளாங்கண்ணி ரோட்ல பொய் இருக்கிறான்னு இருக்கலாமா, அங்க இருக்கிற ராஜாங்க பங்களா விட்டோம்.
சரி, இங்கே இரு, வரேன்.
ஆமா சார். ஏய் நில்லு, யார் நீ?
தெரியலே, நம்மள் பேரு ஸ்ரீ ஸ்ரீ வசந்தமாலா.
வேண்டியதுதான். ஆமா, இந்த அட்ரஸ் உனக்கு யார் கொடுத்தது?
புரோக்கர் பொன்னுசாமி இல்ல, அதுவும் நானும் பார்ட்னர் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததோ, பணம் சரியா கொடுக்கறது இல்ல, அதனால இந்த வசந்தி தனியாவே பண்ண ஆரம்பிச்சிருச்சு.
தனியா என்ன பிசினஸ் பண்ற?
பொம்பளைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறது.
அது சரி, நீ கொண்டாடுற பொம்பளை எல்லாம் உன்னாட்டம் தான் கொண்டாடுவியா?
சீ, 100க்கு 100 அசல் பொம்பளைய கொண்டு வரும்.
இப்ப ஏதாவது கொண்டு வந்திருக்கியா?
கொண்டு வந்திருக்கு, புது சரக்கு வண்டியிலே இருக்கு. துட்டு எவ்வளவு தருவே?
அடச்சி, இன்னும் ஆளே பார்க்கல, அதுக்குள்ள துட்ட பத்தி பேசுறியா? முதல்ல ஆளை காட்டு.
முழுசா காட்டாது, கொஞ்சம் கொஞ்சம் காட்டும். வா வா
வா.
புல்புல் ஜரா மூக்திகா.
யோ, பிரமாதமா இருக்காயா? எஸ்பி இவளை பார்த்தா மைனாவை மறந்துடுவான். நீ போய் பெட்டியில ஒரு பணம் வச்சு எடுத்துட்டு போ. சரி. வசந்தி, எவ்வளவு கேக்குற?
இந்த பாரு, புல்புல்ல இப்பவே இங்கேயே விட்டுறேன். நீ சிங்கிள் ஓனரா இருந்துகிட்டாலும் சரி, மீட்டர் இல்லாம டாக்ஸியா விட்டாலும் சரி, இல்ல வெளிநாட்டுக்காரனுக்கு வித்துட்டாலும் சரி, அதெல்லாம் தான் நீ இங்கேயே நடத்துறியாமே.
ம் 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 <laughs> ஆமாமா.
அப்புறம் என்ன, எல்லா ரைட்ஸும் உனக்கு தான். எனக்கு 50,000 கொடுத்துறேன்.
50,000 தானே? யோ, சீக்கிரமா பணத்தை எடுத்துட்டு வாயா. வந்துட்டோம் சார். பாத்தியா, 1,00,000 ரூபா இருக்கு, போதுமா?
மஜா பகுத் மஜா. புல்புல் ஆவ் ஆவ் ஜாவ் ஜாவ் பக்கடோ பக்கடோ. ஆ.
ஆமா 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 ஆமா.
என்ன ஆச்சு? ஏன் கத்த?
வகுத்த வலி, வகுத்த வலி,
வயிற்று வலி வயிற்று வலின்னு தலையில கை வச்சிட்டு இருக்கியா?
வலிக்கிற வழியில வயிறது தலையுதுன்னே தெரியலையே.
எப்படி தெரியும்? பலாப்பழத்தையும் பிரியாணியும் ஒன்னா சேர்த்து சாப்பிடான்னு சொன்னா கேட்கிறீரா?
ஓஹோ, அந்த கேஸா? ஒரே ஊசியில எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்.
ஊசியா?
நீ ஏன் ஓடுற?
ஏற்கனவே ஒருத்தர் போட்ட ஊசி உடம்புக்குள்ளே இருக்கு. இப்ப உடம்பே ஊசி போச்சு. டாக்டர், என்ன விலையானாலும் பரவாயில்ல, மாத்திரை எழுதி கொடுங்களேன்.
ஓஎஸ் பவர்ஃபுல் மாத்திரையா எழுதி தர்றேன், don't worry.
முருகா, அல்லா, எல்லாம் ஒண்ணுதானையா? முக்கியமா உங்க பேர் எழுதி கொடுங்க, இல்லைன்னா மருந்து கடையில மருந்து கொடுக்க மாட்டான்.
ஒரு நாளைக்கு 3 வேளை, வேலைக்கு 2 மாத்திரை, 3 வேளைக்கு
6 மாத்திரை.
அது அவர் சொல்ல மாட்டாரா?
சாப்பாட்டுக்கு அப்புறம் வாங்கி சாப்பிடணும். இந்த
வாங்குறதே சாப்பாட்டுக்கு அப்புறம் தானே.
எப்ப வேணாலும் வாங்கி சாப்பிடியா?
Doctor Ranganathan MBBS MD.
Same signature.
You are correct. A man, medical college பக்கமே போகாத நீ இப்படி MBBS MD board போட்டு தொழில் பண்ணதுக்காக நான் உன்னை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்ல.
நீ அரெஸ்ட் பண்ணதுக்காகத்தான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணி வெளியில அனுப்பிச்சாரு ஐஜி. எஸ்பி தயவால இப்ப நிம்மதியா தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். நீ யார் என்ன கேட்கறதுக்கு? போடி வெளியில.
போடி வெளியே வா.
அம்மா அம்மா அம்மா, யாரையா நீ?
யாரியா நீயா? முருகா
டிஎஸ்பி.
நான் எப்பவுமே ஸ்டேட் டிஎஸ்பி தான். அம்மா உன்னை அரெஸ்ட் பண்ணும் போது ஸ்டேட் இன்ஸ்பெக்டர், இப்போ சென்ட்ரல் சிஐடி இன்ஸ்பெக்டர். அவங்க கேட்கறதுக்கு ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லு. இல்ல நான் கொடுத்தது ஸ்டேட் அடி, அவங்க அவர்கிட்ட சொல்லி சென்ட்ரல் அடி அடிப்பாங்க. நல்லா முடிவு பண்ணிக்க, அடி ஸ்டேட்டா சென்ட்ரலா?
ஐயோ, ரெண்டுமே வேண்டாங்க, நான் ஒழுங்கா பதில் சொல்லிடுறேங்க.
கேளுமா.
கார் விபத்துல 3 பேர் இறந்தாங்கல்ல, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கையெழுத்து போட்டியே, எப்படி போட்ட?
ஒரு நாள் எஸ்பி இந்த ரிப்போர்ட்டை எழுதிக்கிட்டே இங்க வந்தாரு. இந்த ரிப்போர்ட்ல ஒழுங்கா கையெழுத்து போடலைன்னா பழைய கேஸ்ல உன்னை உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு மிரட்டினாருங்க. பயந்து போய் கையெழுத்து போட்டேங்க.
அம்மா, இந்த ஆளு இந்த ஊர்ல இருந்தா நம்ம ஆளு இந்த ஆளை கோர்ட்டு கொண்டு போய் சாட்சி சொல்ல வச்சிருவான். இந்த கேஸ் முடியிற வரைக்கும் இந்த ஆளை டெல்லிக்கு கொண்டு போய் கெஸ்டா வச்சிருமா.
You are correct mister Wilson.
Yes madam.
இந்த ஆள் அரெஸ்ட் பண்ணி டெல்லி கொண்டு போங்க.
பிளைட்ல கொண்டு போங்க.
Yes sir.
போ போ.
சார், நீங்க பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி.
அம்மா, கிரிமினல் பசங்களை பிடிக்கிறதுக்காக நான் எந்த தியாகமும் செய்ய தயாரா இருக்கேன். தேர்தல் கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பந்தோபஸ்துக்கு போகணும். அதை விட்டுட்டு இங்க வந்துட்டேன். யார் யாரோட சேர போறாங்களோ, யாரு காலை யாரு வார போறாங்களோ, முருகா டோட்டலா நாடு நல்லா இருக்கணும். வர்றம்மா.
ஓகே.
என்ன அங்குச்சாமி, ஊர்க்காரங்களுக்கு பூரா சளி பிடிச்சி செம்மறி ஆடு மாதிரி அச்சு புச்சுன்னு தும்முறாங்கன்னு கஷாயம் காய்ச்சி குடுத்தீங்களாக்கு? ஐயா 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 ஐயா, புதுசா வேலைக்கு சேர்ந்துருப்பாரு போட்டு கம்ப நிமித்திரவனு இருக்காரா பாச்சா.
அப்படி என்னையா ஊர்ல இல்லாத தப்ப அங்குச்சாமி மாமன் செஞ்சு விட்டாரு? இப்படி போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அவரை தெருவுல இழுத்துக்கிட்டு போறத பாத்துக்கிட்டு இருக்கிறதா பெரிய மனுஷ தன்மையா?
யாரு புடிச்சு கொடுத்தா என்னென்ன, நாம போய் சாமியில கூட்டியாருவோம், நமக்கு செல்வாக்கு இல்லையா என்ன?
யாரா ஜாமீன் எடுக்க போறது? ஜாமீன் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு முகம் வேணும். எங்க ஐயா முகம் மாறி சில முகர கட்டையெல்லாம் உள்ள போனா வெளியவே வர முடியாதுப்பா. அங்குச்சாமிக்கு துணைக்கு ஆள்லன்னு சொல்லி உள்ள வச்சு நொங்கு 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 நொங்க போற.
எச்ச சொத்து நாய எடுப்பு சோறு தின்னுட்டு என்னடா பேச்சு பேசுற?
ஐயா, தப்பா நினைக்காதீங்க. பக்கத்துல பெரிய கருப்பு பேசிக்கிருந்தா கேட்டுக்கிருந்தா நான் இங்க சொல்லிக்கிறேன். இதுக்கு போய்
ஓட்டுறா அவனை.
அடடடடடா, ஊர்ல இருக்கிற குமரி ஊரா ஒருமிக்க இங்கதான் குளிப்பாங்க போல இருக்கு.
ஊர்ல பாதிதான் மாமா.
டேய், உங்க அக்கால கட்டின பாவத்துக்கு உடுவு மாதிரி கூடவே ஒட்டிட்டு தெரியாடா. நாங்க என்ன ஓடியா போயிருவோம்? டேய், உடனே உரப்படி போடுறது கேட்க சொன்னடா, ஓடா. ஏலா குமரி பிள்ளைங்களா, குளிக்கிறீங்களா? குளிங்க குளிங்க குளிங்க. அழகான ஆத்தண்ணிய ஒரே நாள்ல மொத்த அழகாயிட்டாளுங்களே. ஏய், பார்த்து தேங்கடி, தோல் தேஞ்சு தண்ணிக்குள்ள வர போகுது. அட என்னடா காத்திய மாத்த ஈச மாதிரி இந்த இலையில ஆளுங்க. உட்காந்து குளிங்களா, உறவுக்காரன் தானே, தண்ணி பார்க்கலாம், நான் பார்க்கப்படாதாக்கு. சரி சரி, நீங்க குளிங்கத்தா, நான் பார்க்கல.
ஏய் பிள்ளைங்களா, அங்க என்ன களை எடுக்கிறது விட்டு வந்து குளிச்சு குமாரம் போட்டுட்டு இருக்கிறவளுக்கா? போ போ, போய் வேலையை பாப்பீங்களா? யார் அது? அங்குச்சாமி மாமனா? அட என்ன மாமா அது, மொட்டை மாடியில வந்து முக்காட்டு போட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆமா மருமகனே, இப்பதான் உங்க தம்பி பாறையில படுத்து பண்ணாங்குளி விளையாடிட்டு இருந்தாரு. நீங்க குளிக்கிற பொம்பளையில பார்க்க வந்தீங்களாக்கு?
சேச்சா, என்ன மாமா நீ வயசுக்கு தகுந்த பேச்சு பேசு மாமா. குளிக்க வந்தா
அது சரி சரி, நீங்க வேற எதுக்கு வர போறியே, வாங்க மருமகனே, வாயா.
என்ன ஏற்பாடெல்லாம் பலமா இருக்கே மாமா.
அட உட்காரையா. மாப்பிள, எங்க அக்கா ஒரு மாட்டு பாலை ஒரு மிக்க கொடுத்து என் மாப்பிள்ளையில சும்மா தலை தலைன்னு வளர்த்து வச்சிருக்கு. உடம்பு இருக்கிற அளவுக்கு மாப்பிள்ளைகளுக்கு விவரம் பத்தலையே.
என்ன மாமா அப்படி சொல்லிவிட்ட?
அட என்னய்யா, உன்னையும் உன் தம்பியை நம்பி ஒரு வயசு பிள்ளைய ராத்திரி பூரா ஒரு வீட்டுல போட்டு அடைச்சு வச்சிருந்தாலும் விடிய காலம் வரும்போது பொட்டலியாம கூட்டியாதே போல இருக்கு ஐயா.
ஆமாமா.
என்ன ஓமா ஓமா மாப்பிள்ள, அந்த காலத்துல உங்க மாமன் வில்லு வண்டியை கட்டிக்கிட்டு வெள்ளாத்தி குளத்துக்கு சும்மா சல்லு சல்லுன்னு போனோம்னா வீதி குருத்தியா நின்னு வெள்ள வீசுவாளுக. விரல் குருத்தியா மாட்டியாந்துருவேன். நீ இந்த வயசுல விரல் சும்பிக்கிட்டு தெரியா ஐயா? ஆனா ஓஞ்சோட்டு பையன் எல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளை ஓட்டி பத்து அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போய் தெரியுது. அண்ணன் தம்பி தென்னை மரம் மாதிரி வளர்ந்து நிக்கிறதே தவிர ஒரு ஆம்பளை லட்சணம் இல்லையே. கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி போடணும் ஐயா.
என்ன அது பச்சை பையில போட்டு கொலையாத்துக்கிட்டு இருக்க நீ? அடிச்சடியில 5 பேர்ல பயஞ்சு போச்சப்பா. மனுஷ பறவையா இருந்தா அவனுக்கு அறிவு ஒரு மானகட்ட பையன். ஓடி போயிடா. டேய் ஓடிடுறா, சொன்னா கேளுடா. அந்த மட்டப்பயமவனே ஓடுறா. அட அயோக்கிய பையனே முட்டா பையனே ஓடுறா. அட வெங்கம் பயமவனே ஓடி போடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நெஞ்சழுத்த இருந்தா நீ உன்னை கையை காலை பிக்கிறே பேர மாத்திக்க நாப்பல பரதேசி பல.
எனக்கு உரிமை இருக்கு, உருத்து இருக்கு. என் மகனை நான் அடிப்பேன், உதைப்பேன். அத கேட்க நீ யாருடா?
ஐயோ அண்ணா, உங்க தெரியாது. வேணாம்னா
அடிப்பியாடா? நீ யாரா என் மகனை அடிக்கிறதுக்கு? அடிப்பியாடா என் மகனை? குறுக்க வருவியாடா? வருவியா குறுக்க? வருவியா இனிமே?
அண்ணா ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். அண்ணா ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன்.
என்னடா முணங்குற?
ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். யோ, எத்தனை வாட்டியா சொல்றது? கேளப்ப வளர்ந்த அளவுக்கு எவனுக்கும் அறிவு இல்ல.
இவனுக்கு அவன் அப்பனா இல்ல அவனுக்கு இவன் அப்பனா? ஐயா சோனையா தப்பு பண்ணிட்டயா. யாரா?
வணக்கங்க.
கும்பிட்டுக்கிறோம்.
வணக்கம் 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 வணக்கம். உன்னை போறவன் யாரா?
நம்ம இளையங்குடிக்காரங்க தான் மாமா.
களி இலையா குடிச்சந்தையில பொறி உண்டை ஊத்தவன்லாம் பொண்ணு கப்பேன்னு வீட்டுல உட்காந்துருக்கேன். ஆனா இவன் என்ன கல்யாணம் பண்றேன்? மூத்தவனை விட்டுவிட்டு இளையவனுக்கு கல்யாணம் பண்ணா பொறி உண்டை கணடா பொண்ணு கொடுப்பேன். அண்ணே, என் மக தேனு சடங்குக்கு கிளைக்கு தேங்கி ஏட்டின மாமா கடா மாத்திரம் மொத்தம் 300.
300
மொய் பண்ண துண்டா 1 லட்சமாப்பா.
லட்சம்.
ஆக்கி வச்ச சோத்தையும் அவிச்சு வச்ச கறியும் நீங்க ஆள் இல்லாம ஊர் சனம் பூரா ஒரு வாரம் தின்னுச்சு.
இதெல்லாம் போஸ்ட் அடிச்சு தெரு தெருவா ஓட்டணும் மாமா.
அட நீ ஒருத்தன், நான் சொன்னாதான் ஊர்ல பெருமை பேசுறேன்னு ஒருத்தன் நம்ப மாட்டேன்றான்ல. ஏனே நீ கூட நம்ப மாட்டீல? பாத்தியா? வாங்க வாங்க. தேங்காய் பழ தட்டுக்கள், சர்வ பானைகள், குத்து விளக்குகள். வாங்க மருமேனே.
மாமனுக்கு கோவம் இல்லையே.
<laughs> அது ஒரு ஓரத்துல இருக்கு மருமேனே. அதுக்காக ஒரே முறையை விட்டு கொடுத்துட முடியுமா? ஊர் மரியாதை கொஞ்சம் பயப்பட வேண்டியிருக்கா இல்லையா?
1000 பேர் அடைஞ்சு கிடந்தாலும் ஐயா வந்து நின்ற பிறகுதான் சபையே நிறைஞ்சு இருக்கு.
இந்த ஆளு தர சீர்வரிசையில தான் நாங்க சில்லாவை கட்டி ஆள போறோமாக்கோ.
பச்சை தண்ணியிலையும் உணர்ச்சிக்காக உப்பு போட்டு குடிக்கிறவனுங்க உரத்தோட இருப்போம். மழுங்குத்தனமா எவன் வீட்லயும் போய் கையை நினைச்சிட மாட்டோம்ல நாங்க.
சீ நாய்ங்களா, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்ல துப்பு இல்ல, பேசுறாங்க பேச்சு அடிச்சு பல்லுக்களை உடைச்சு விட போகல.
அங்குச்சாமி பாவம் சின்ன பையனுக்கு கீழே குனிஞ்ச நேரம் பார்த்து பின்னால சுடு சாம்பல் அடிச்சு விட்ட அவங்க கீழே எரியறதை விட்டுவிட்டு மேல உரைக்குதுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. மாட்டிட்டேன் இன்னைக்கு. வாங்கின காசை குடுக்க வக்கில்லாத கடங்கார நாய்க்கு கை கால் சுத்தம் கேக்குதா?
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய் நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற? சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா வாங்கின காசை இப்ப தர முடியாதுன்னு என்கிட்ட சொல்றான். இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா, சொல்றா, நாங்கிற கில்லாடி தர முடியாதுன்னு சொல்றா.
முடியாது.
ரைட்டா விடுறா. இது 6 மாசத்துக்கு மேல சொல்லிக்கலாம்ல. 6 மாசத்துக்கு மேல சொல்லியிருந்தா பேசாம போயிருப்பல. நடந்து நடந்து மூணு தள்ளி போச்சு. இல்லன்னு நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள. ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டோம் பாக்குறவன் என்ன அசிங்கமா நினைக்க மாட்டான்? என்னன்னு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன அப்படி காசு பணம் பெருசா நமக்கு? போன வீட்டுக்கு போனேன் நான், இதெல்லாம் உடனே மறக்க கூடியவனே. போன வீட்டுக்கு போனேன்.
நீ போட்டா வெண்ண.
சரி விடு, நீ சொன்ன போயிட வேண்டியதானே, கழுதை விடு, அவ்வளவுதானே. வரட்டா? கடன் கொடுத்தா கேட்கப்படாங்கிற. ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, வேண்டாம். சரித்திரம் உங்களை சாமின்னு சொல்லணும்யா, குலகாரேன்னு சொல்லிடக்கூடாது. இத்தனை வருஷமா உங்க வீட்டு உப்பை தின்னுபிட்டு நீங்க ஏவன வேலையெல்லாம் தட்டாம செஞ்ச வேலைக்காரன் நாய் சொல்றியா. இந்த ஒரு நிமிஷம் மட்டும் நான் சொல்றத நீங்க கேளுங்கய்யா. இந்த மிருகத்தை கொன்னு உங்க கைய கரப்படுத்திக்கிறாதீங்கய்யா. உங்க கையில அருவா இருக்கலாமா? வேண்டாம் ஐயா, விட்டுருங்க ஐயா.
அண்ணே, டவுசர் ஓட்டண்ணே, இங்க வாங்க அண்ணே.
என்னண்ண
ஓடு ஓட்ட சுப்பிரமணிய வீடு எங்கண்ணே இருக்கு?
ஓடு போட்ட சுப்பிரமணி வீடா? நம்ம சுப்பிரமணி வீடா?
ஆமாண்ணே.
அவர் வீடு இங்க இருந்து நேர போனோம்னா அங்க ஒரு ஐயனார் கோயில் இருக்கு.
போனோம்ண்ணே. இருக்குண்ணே.
அங்க இருந்து ஒரு சின்ன சந்தில திரும்பணும்னா ஒரு டீ கடை இருக்கு.
திரும்பணும்ண்ணே. இருக்குண்ணே.
அங்க இருந்து ஒரு சின்ன சந்தில திரும்பணும்னா ரெண்டு வீடு தாண்டி சுப்பிரமணிய வீடு தான்.
திரும்பணும்ண்ணே. இங்க இருக்குல்ல சார்.
பல்ல கீழே போட்டாம போங்க.
வீட்டு விவரம் சொல்ற இந்த ஊர்ல யாருமே இல்லண்ணே.
அங்க இருந்து மஞ்ச பையோட வந்திருக்காயா.
அண்ணே, தலைப்பா கட்டுண்ணே.
என்னண்ணா?
நீங்க சொன்ன மத்ததெல்லாம் புரிஞ்சிருச்சுண்ணே. இந்த ஐயனார் கோயில்னு சொன்னீங்கன்னா அது எங்கனக்குள்ளண்ணே இருக்கு?
எது இங்க இருந்து போன உடனே முத முத ஒரு ஐயனார் கோயில் இருக்குன்னு சொன்னேன், அதான் புரியலையா?
ஆமாண்ணே, புரிஞ்சிருச்சுண்ணே.
மத்தெல்லாம் புரிஞ்சு போச்சு. இங்க இருந்து போனோம்னா முத முத ஒரு தண்ணி கிணறு வரும்.
போனோம்ண்ணே. வருதுண்ணே.
அங்க இருந்து வலது பக்கம் திரும்பினோம்னா ஒரு முளை கூட்டு திண்ண வரும்.
திரும்பணும்ண்ணே. வருதுண்ணே.
அங்க இருந்து இடது பக்கம் திரும்பினோம்னா ஒரு 5ஆம் கிளாஸ் பள்ளிக்கடை வரும்.
திரும்பணும்ண்ணே. வருதுண்ணே.
அங்க இருந்து ரெண்டு வீடு தாண்டி ஐயனார் கோயில்.
இங்கனக்குள்ள தானே
இப்ப நான் சொன்னதெல்லாம் விளாவரியா புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சுண்ணே.
காலங்காத்தால என் உசுர புடிங்கி திங்கிறதுக்குன்னு ஒருத்தன் வந்திருக்காயா.
அண்ணே, தப்பா நினைச்சுக்காங்கண்ணே. இந்த இடையில தண்ணி கிணறுன்னு ஒண்ணு சொன்னீங்களேண்ணே, அது எங்க இருக்குன்னு
டேய், இடையில இல்லடா, முதல்ல
அந்த கர்மம் தானே தெரிய மாட்டேங்குது.
இப்ப நீ சுப்பிரமணிய வீட்டுக்கு தானா போகணும். உன்னை கொண்டு விட்டுட்டு மத்தவளை பாக்கண்டா வாடா.
அண்ணே அண்ணே ஏ அண்ணே, அட விட போனாங்க போற இடம் குடிக்க வேலையை போய்க்கிருக்க, போற வெளில கரும்பு தோட்டத்து சும்மா இருக்கே. உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நான் போறதுக்கு வர்றதுக்கு வசதியா இருக்குமான்னு கேட்டேன், சும்மா கடன் துள்றியே.
கரும்பு தோட்டத்துல நானு சும்மா இருக்கேன், நீ பையனோட ஜோலி அலைகிற. இன்னைக்கு உன்னை வகுந்து வீடு மாம்பட்டி எடுத்து உன்னை கண்ட கண்டமா வெட்டாம.